அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. கடகராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் என்பதனால இவங்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வசீகரமாக தான் இருக்கும். அதே மாதிரி சந்திரன் 15 நாள் பிரகாசமாகவும் 15 நாள் தோய்வாகவும் இருக்கிறார்ல, அது மாதிரி தான் இவங்களுடைய மனமும் சந்திரனை போல் சஞ்சலம் நிறைந்து தான் அதிகமாக காணப்படும். 15 நாள், ஒரு மாதத்தில் 30 நாள் இருக்குன்னா 15 நாள் பிரகாசமாகவும் 15 நாள் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரியும் தான் பெரும்பாலும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்க நம்மளுடைய கடகராசிக்காரங்க உணர்ச்சிகளை சரியாக கையாள தெரிஞ்சவங்க. அது மாதிரி பெரும்பாலும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க ஒரு வெற்றியாளராக தான் இருப்பாங்க. சின்ன வயசில் அவங்க ஏழ்மையாக பிறந்தாலும் வயதான காலத்தில் கண்டிப்பாக அவங்களுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு யோகம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் அமையும். தன்னம்பிக்கை இவங்களுக்கு நிறையா இருக்கும். அன்பு செலுத்துத, மற்றவங்ககிட்ட பேசும்போது அமைதியை கையாளுறது, தன்னை தானே ஊக்கப்படுத்தி கொள்வது, இது எல்லாமே நம்மளுடைய கடகராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் வளமாக வாழ வைக்கிறது, தானும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரங்க ஒவ்வொரு செயல்லையுமே பார்த்து பார்த்து செயல்படுவாங்க. அது பார்த்தோன்னா அதில் ஒவ்வொரு விஷயத்துலையும் அதில் இருக்கிற நல்லதை கெட்டதை அறிஞ்சு அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி நம்மளுடைய கடக ராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை வச்சுருப்பாங்க. நம்ம இதை தான் இதை அடையணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட நிறைய திறமை ஒளிஞ்சிருக்கும். எல்லோரிடமும் சகசமாக பழகக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் தீர ஆலோசித்து அதற்கேற்ப துணிந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்படி துணிந்து எடுக்கிற முடிவில் எப்பவுமே விட்டு விலகவே மாட்டாங்க. நண்டு பிடி அப்படின்னு சொல்லுவாங்க பாரு, அது மாதிரி தான் பிடிச்சிட்டாங்க. ஒரு குறிக்கோளை வச்சு இவங்க பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த எல்லை எட்டுற வரைக்கும் அதை விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அதில் ஒரு முழு முயற்சியாக ஈடுபட்டு அதில் வெற்றி பெறத்துக்கான எல்லா வழியுமே நம்மளுடைய கடகராசிக்காரங்க பெரும்பாலும் எடுப்பாங்க. அதே மாதிரி எளிதில் ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் பெரும்பாலும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க இருப்பாங்க. இதெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்கா? நீங்கள் உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நீங்களோ உங்ககிட்ட இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் இருக்கா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும், இந்த டைமில் சனி வக்கரக பயிற்சியும் ஏற்பட்டிருக்கு, இதனால் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளுடைய கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் கலந்த மாதிரி தான் வரும். ஏன்னா வாழ்க்கையில் ஒரு மாதத்தில் 30 நாள் இருக்குன்னா ஃபஸ்ட்டு 15 நாள் அதிர்ஷ்டமாகவும் அடுத்த 15 நாள் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் அமையும். இந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்குதா கடகராசி நேயர்களே? எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் குரு சந்திரன், அயனசைன போகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்த 15 நாட்களுமே நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா, அடுத்த 15 நாளும் ராசியை பார்க்கும் குருவாலும் சனியாலும் எல்லா முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரப்போகுது. அதே மாதிரி பல சாதனைகளும் நீங்கள் இனி செய்ய போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பணம் வரத்து திருப்திகரமாக இருக்கும். கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் கடினமாக எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை முன்னேற போகுது அப்படின்னே சொல்லலாம். அடுத்த 15 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமையுது. மனதில் இருந்த தயக்கம், பயம் இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நீங்கள் வரப்போகிறீங்க. இதுனா வரையிலும் சின்ன சின்ன பயமும் தயக்கமும் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அந்த பயம் எல்லாமே இனி நீங்கி நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்க போகிறீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல லட்சியங்களை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் வெளிநாடு பயணம்லாம் செல்வதற்கான முயற்சியெல்லாம் சில பேர் ஈடுபடுவீங்க. அந்த முயற்சியெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்து ஏதாவது சரக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலெலாம் செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்தின் மூலிமா நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாடு சென்று படிக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கு உங்களுடைய கனவு நனவாகக்கூடிய ஒரு நாட்களாக தான் அடுத்த வரும் 15 நாட்களும் இருக்குது. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுனா வரைக்கும் உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன நஷ்டங்களும் இடையூறுகளும் இருந்திருக்கும். இனி உங்களுடைய காலம் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் போது இதுனா வரையிலும் இருந்த உங்களுடைய பேரில் இருந்த சின்ன சின்ன போல இனி அந்த களங்கங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. இதுனா வரைக்கும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் ரொம்ப தாழ்மையாக இருந்திருக்கும். இனி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயரப்போகுது. இனி நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகுது. தேவையான பண உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கும். லாபம் அதிகரிக்க போகுது. இதுனா வரையிலும் வாங்கிய கடனை கூட அடைத்துட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நம்மளுடைய கடகராசிக்காரங்க வரப்போகிறாங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வும் கூடுதலான பொறுப்பும் கிடைக்க போகுது. வர வேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி காணப்படும். இதுனா வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் கூட உங்களை சரியாக மதிச்சிருக்க மாட்டாங்க. இனி உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பு உயர ஆரம்பிக்க போகுது. வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது உங்களுடைய சகோதரர் சகோதரிகள் மூலியமோ ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. சகோதரர் மூலிமா உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்க போகுது நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனை எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதுனால இதுனா வரையிலும் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இனி நல்ல ஒரு ஒற்றுமையாக மாறப்போகுது. உங்களுக்கு சந்தோஷமாக அடுத்த வருகின்ற 15 நாட்களுமே சந்தோஷமான நாட்களாக தான் அமையப்போகுது. குழந்தைகள் மூலிமா நீங்கள் ரொம்ப பெருமைப்படுவீங்க. உங்களுடைய குழந்தைகளும் ஏதாவது ஒரு சாதனை செய்ய போகிறாங்க. பெண்களுக்கு எந்த வேலையுமே எளிதாக செய்து முடிக்கும் ஒரு அபார திறமை இருக்கும். உங்களுடைய திறமையை மற்றவர்கள் இப்போ தான் கரெக்டாக பயன்படுத்துவாங்க. அதனாலேயே உங்களுடைய மதிப்பு பல மடங்கு உயரப்போகுது. கலைத்துறையில் இருக்கிறவங்க சக கலைஞர்களை பகைத்து கொள்ளாமல் சுமூகமாக பழகி வருவது ரொம்பவும் நல்லது. வெளியூர் பயணங்கள் போது கொஞ்சம் கவனமாக இருங்க கலைத்துறையில் இருக்கிறவங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகள் உங்களுக்கு தரப்பட்டுள்ள பொறுப்புகளை கரெக்டாக செய்யுங்க. கரெக்டாக செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இந்த டைமில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிவிட்டு உங்களை மாட்டி விட்டுருவாங்க. கவனமாக இருங்க. இந்த டைமில் நீங்கள் கடினமாக உழைத்தீங்கன்னா மேல் உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட நிறைய இருக்குது அரசியல்வாதிகளுக்கு. அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. நம்மளுடைய கடகராசி மாணவர்கள் எப்பவுமே ரொம்ப ஒரு சாதனையாளராக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த டைமில் கொஞ்சம் கல்வியில் இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உங்களுடைய திறமை பல இடத்துல வெளிப்படும். இதனாலேயே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. இனி நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையப்போகுது. இது நாள் வரையிலும் நீங்கள் படாத பாடு படாத கஷ்டங்கள், உங்களுடைய குடும்பத்திலேயே ஒரு சிலர்லாம் உங்களை மதிச்சிருக்கவே மாட்டாங்க. உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு மரியாதையே இல்லாமல் இருந்திருக்கும். இனி உங்களுடைய பேச்சுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும் போது உங்களால் தான் உங்களுடைய குடும்பமே இனி முன்னேற போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு. இந்த டைமும் உங்களுக்கு கிரக நிலையும் சாதகமாக இருக்குது. இது நாள் வரையிலும் வேலை இல்லை, தொழில் இல்லை, தொழிலில் போதுமான லாபம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இனி உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம், நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இது நாள் வரையிலும் நீங்கள் வாங்கிய கடனை கூட அடிச்சுட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வரலாம். புதிதாக ஒரு தொழிலை தொடங்கலாம், புதிதாக ஒரு வியாபாரத்தை தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிங்க, கண்டிப்பாக தொடங்குங்க. நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சின்னா கடுமையாக இந்த டைமில் உழைங்க. கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் போது. ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக செல்லுங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயம் இருந்துச்சுன்னா அந்த அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.